அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவில் அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவையின் முதலாவது வினைத்திறன்கான் தடைதாண்டல் பரீட்சைக்கான கணனி பரீட்சை சார்ந்த வினாக்கள் இந்த காணொளியிலே பதிவிடுகின்றேன். அந்த வகையிலே முதலாவது கேள்வி, கணனி என்றால் என்ன? அந்த வகையில் முதலாவது கேள்வி கணனி என்றால் என்ன என கேட்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு இலத்திரனியல் சாதனமாக காணப்படுவதுதான் கணனி. அதாவது தரவுகளை தகவல்களாக மாற்றி அமைக்கின்ற ஒரு சாதனமாகும். பல வரைவிலக்கணங்களை கணனிக்கு நாங்கள் கூற முடியும். அதாவது கணனி என்பது தரவை சேமித்து செயல்முறைப்படுத்தும் ஒரு இலத்திரனியல் சாதனமாகும். கணனி என்பது தரவை சேமித்து அதை செயல்முறைப்படுத்தும் ஒரு இலத்திரனியல் சாதனமாகும். மேலும் நாம் தரும் உள்ளீடுகளை பெற்று அதற்கு தகுந்த மாற்றங்களை, நாம் கொடுக்கின்ற உள்ளீடுகளை பெற்று அதற்கு தகுந்த மாற்றங்களை உள்ளே செயல்படுத்தி, அதாவது முறைவழியாக்கம் செய்து நாம் எதிர்பார்க்கின்ற தகுந்த வெளியீடுகளை கொடுக்கிற ஒரு மின்னணு சாதனம் என்று கூட கணனியை கூறலாம். இவ்வாறு கணனி தொடர்பான வரைவிலக்கணங்களை நான் இங்கே குறிப்பிட்டுள்ளேன். இரண்டாவது கேள்வி, கணனியின் அடிப்படை செயற்பாடு யாது? கணனியினுடைய அடிப்படை செயற்பாடுகள், அதாவது ஒரு கணனியானது என்னென்ன அடிப்படை செயற்பாடுகளை அது கொண்டிருக்கின்றது? உள்ளீடு, முறவழியாக்கம், வெளியீடு, மூன்று அடிப்படை செயற்பாடுகளையும் ஒரு கணனி கொண்டுள்ளது. அதாவது தரவை உள்ளீடு செய்யும், அதை முறைவழியாக்கம் செய்து வெளியீடாக தகவல் வெளியிடப்படும். வெளியீடாக தகவல் வெளியிடப்படும். அதற்குரிய படம் இங்கே நான் போட்டிருக்கின்றேன். இந்த படத்தை நாங்கள் அவதானிக்கின்ற போது இன்புட், ப்ரோசஸிங், அவுட்புட் இந்த மூன்று செயற்பாடும் இந்த ஒரு கணனியுடைய அடிப்படை செயற்பாடாக இங்கே நடைபெறுகின்றது. இதை நாங்கள் இந்த படம் மூலமாக அவதானித்துக் கொள்ள கூடியதாக இருக்கின்றது. மூன்றாவது வினா, கணனிக்கு உரித்தான இயல்புகள். கணனிக்கு உரித்தான இயல்புகள், என்னென்ன இயல்புகள் கணனிக்கு இருக்கு என்று இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. எப்படியான இயல்புகளை கணனிக்குரிய இயல்பாக இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்று நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மிக விரைவான ஸ்பீட், மிக விரைவாக செயற்படும். உதாரணமாக பல மில்லியன் கணக்கான கணக்குகளை, ஒரே செகண்டில் தீர்த்து அதற்குரிய விடையை கொடுக்கும். இப்படியான மிக விரைவாக செயற்படக்கூடிய ஒரு இயல்பு கணனிக்கு இருக்கு. மிகவும் திருத்தமானது, அதாவது நாங்கள் ஒரு அறிவுறுத்தல்களுக்கு கொடுத்தோம்னா அதற்கேற்ப திருத்தமாகவும் நம்பகமாகவும் அதை வெளியிடும். இப்படியான இயல்புகளும் கணனிக்கு இருக்கின்றது. அது நினைவகம், இதுவும் ஒரு கணனியுடைய இயல்பாக ஒரு பண்பாக காணப்படுகிறது. என்னென்னு சொன்னால், அதாவது அதிகளவிலான தரவுகளை சேமித்து வைப்பதும் உரிய நேரத்தில் அவற்றை மிக விரைவாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாகவும் கணனி இருக்கும். அதிகளவான தரவுகளை நாங்கள் என்ன செய்யணும்னா கணனியில வந்து சேமித்து வைக்கலாம், அதை உரிய நேரத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். இவ்வாறான இயல்புகளையும் கணனி கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் உணர்ச்சியின்மை. அதாவது கணனிக்கு பார்த்தோம்னு சொன்னால் கணனியானது ஒரு வகை இயந்திரமாகும். இது வந்து ஒரு வகையான இயந்திரம். இதற்கு வந்து மனிதர்களைப் போல தனிமை, களைப்பு இவ்வாறான உணர்வுகள் இல்லை, உணர்ச்சி இல்லை. கணனிக்கு உணர்ச்சி இன்மை, உணர்ச்சி இல்லாத ஒரு விடயமாக இருக்கு. இது ஒரு இயல்பாக கணனி இயல்பாக காணப்படுது. அடுத்தது நுண்மதியின்மை. அதாவது இந்த அறிவுறுத்தல்கள் இல்லாமல் கணனி எதனையும் செய்யாது. நுண்மதியின்மை என்று நாங்கள் கொடுக்கிற இந்த அறிவுறுத்தல்கள் எதுவும் இல்லாமல் அது எதனையும் செய்யாது. இப்போ நாங்கள் தவறான தரவுகளை கொடுத்தால் அதற்குரிய பெறுபேறு தவறாக கிடைக்கும். சரியான தரவுகளை கொடுத்தால் அதற்குரிய பெறுபேறு வந்து சரியாக கிடைக்கும். அதான் நுண்மதியின்மை. அறிவுறுத்தல்களோ இல்லாமல் கணனி எதனையும் செய்யாது என்ற ஒரு பண்பை அது கொண்டு காணப்படுகின்றது. நான்காவது கேள்வி, கணனியின் அடிப்படை கூறுகள் யாது என கேட்கப்பட்டுள்ளது. ஒரு கணனியினுடைய அடிப்படை கூறுகள் யாது? ஒரு கணனியினுடைய அடிப்படை கூறுகள் யாது என கேட்கப்பட்டுள்ளது. அதாவது முதலாவது வன்பொருள். வன்பொருள் ஒரு கூறாக இருக்கின்றது. மென்பொருள், நிலை பொருட்கள், உயிர் பொருட்கள் என்று சொல்லி இவ்வாறு நான்கு பிரிவாக கணனியுடைய அடிப்படை கூறுகள் காணப்படுகிறது. அதற்குரிய வரைபடம் இங்கே நான் குறிப்பிட்டுள்ளேன். வன்பொருட்கள், மென்பொருட்கள், நிலை பொருட்கள், உயிர் பொருட்கள். வன்பொருட்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு பிரிவாக இருக்கின்றது. அது வந்து உள்ளீட்டு சாதனங்கள், வெளியீட்டு சாதனம். அதே மாதிரி மென்பொருள் வந்து முறைமை மென்பொருள், பிரயோக மென்பொருள் சொல்லி இரண்டாக அதை நாங்கள் நோக்க முடியும். இவ்வாறு இந்த கண்ணுடைய அடிப்படை கூறுகளை வகுக்க முடியும். அடுத்து வன்பொருள் என்றால் என்ன? ஹார்ட்வேர். வன்பொருள் என்றால் என்ன என கேட்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், கணனியில் உள்ள பௌதீக பொருட்கள் அனைத்தையும் நாங்கள் வன்பொருட்கள் என்று சொல்லுவோம். கணனியில் உள்ள பௌதீக பொருட்கள் அனைத்தையும் வன்பொருட்கள் ஆகும். இதுதான் வன்பொருட்கள். இவற்றை நாங்கள் என்ன செய்யலாம்னா கண்ணால் பார்க்க முடியும், தொட்டு உணர முடியும். கண்களால் பார்க்கவும் முடியும், தொட்டு உணரக்கூடிய பொருட்களாக இருக்கும். கணனிகளால் இதை பார்க்க முடியும். வன்பொருட்கள் அவற்றுடைய தொழிற்பாட்டு ரீதியில ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்டதாக இருக்கும். கணினி வன்பொருட்கள் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அது ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்டதாக இருக்கும். எதன் அடிப்படையில் சொன்னால் தொழிற்பாட்டின் அடிப்படையில் அது வேறுபட்டதாக இந்த கணினி வன்பொருட்கள் காணப்படும். இதனுடைய செயற்பாடுகள் மின்சாரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த கணினியுடைய பயன்பாடுகள் தற்காலத்திலே நடைபெறுகின்றது. இந்த மின்சாரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த கணனி இன்றைக்கு செயற்படுகின்றது. இந்த வன்பொருட்களுக்கு நாங்கள் உதாரணமாக பார்த்தோம்னு சொன்னால் சுட்டி, ரம், விசைப்பலகை, அதே போன்று வருடி, ஒலிபெருக்கி போன்றவற்றை நாங்கள் உதாரணமாக குறிப்பிட்டுள்ளேன். அதுக்குரிய சான்றுகளும் அருகிலே நான் பதிவிட்டுள்ளேன். இப்போ சுட்டி என்றது உங்களுக்கு தெரியும், மவுஸை சொல்றது, அது விசைப்பலகை என்ற சாவிப்பலகை, ஒலிபெருக்கி, அதே மாதிரி வருடி. இவ்வாறான இதுகளை நான் இதில் குறிப்பிட்டிருக்கின்றேன். ஓகே, நன்றி.